காட்டில் எந்த மரம் முதலில் வெட்டப்படும் தெரியுமா? அழகாகவும் நேராகவும் இருக்கும் மரங்கள்தான். மனித வாழ்க்கையும் அப்படித்தான். அளவுக்கு மீறிய நேர்மையும் அறிவில்லாத உழைப்பும் உங்களை ஆபத்தில் தள்ளும். வாழ்க்கையில் ஜெயிக்க சாணக்கியர் சொல்லும் இந்த பத்து விதிகளை கேளுங்கள்.
ஒன்று. ரகசியங்களை காப்பதன் முக்கியத்துவம். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு மனிதனின் பலவீனம் என்பது அவனது வாய்தான். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கப் போகலாம் அல்லது ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கலாம். அந்த திட்டம் முழுமையாக செயல்படும் வரை அதைப் பற்றி யாரிடமும் மூச்சு விடாதீர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு விஷயத்தைச் சொல்லும்போது உங்கள் எதிரிகள் அதை தடுக்க திட்டம் போடுவார்கள். உங்கள் நண்பர்கள் கூட சில நேரங்களில் பொறாமையினால் உங்களை திசை திருப்பலாம். ரகசியத்தை பாதுகாப்பவன் மட்டுமே உலகை ஆளும் தகுதியை பெறுகிறான். உங்கள் ரகசியம் உங்கள் இதயத்திற்குள்ளேயே புதைக்கப்பட வேண்டும். அது செயலாக மாறும்போதுதான் வெளியே தெரிய வேண்டும். இரண்டு. காலமும் சூழ்நிலையும். The assessment of situation. வெற்றி என்பது வெறும் உழைப்பில் மட்டுமில்லை, அது சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவில் இருக்கிறது. சாணக்கியர் சொல்கிறார், எந்த ஒரு வேலையை தொடங்கும் முன்பும் இப்போது எனக்கு என்ன காலம் நடக்கிறது, அதாவது எனக்கு சாதகமான நேரமா, என் நண்பர்கள் யார், நான் இருக்கும் இடம் எது, என் வருமானம் மற்றும் செலவு எவ்வளவு, நான் யாருக்கு கீழே வேலை செய்கிறேன், என்னுடைய உண்மையான பலம் என்ன? இந்த ஆறு கேள்விகளுக்கும் விடை தெரிந்தவன் ஒருபோதும் தோற்பதில்லை. காலத்தை உணர்ந்து செயல்படுபவன் கல்லையும் கனியாக்குவான். மூன்று. அதீத நேர்மையும் அதன் விளைவுகளும். நேர்மை என்பது ஒரு நல்ல பண்பு, ஆனால் அது அறிவோடு கலந்திருக்க வேண்டும். காட்டில் ஒரு மரம் நேராக வளர்ந்திருந்தால் மரம் வெட்டுபவனின் கண்ணில் அதுதான் முதலில் படும். வளைந்திருக்கும் மரங்களை அவன் கண்டுகொள்ள மாட்டான். அதேபோல் இந்த சமுதாயத்தில் நீங்கள் அளவுக்கு அதிகமாக நேர்மையாக இருந்தால் மற்றவர்கள் உங்களை எளிதாக பயன்படுத்திக் கொள்வார்கள் அல்லது ஏமாற்றி விடுவார்கள். பாம்பிற்கு விஷம் இல்லை என்றாலும் கூட அது சீறுவதை நிறுத்தக்கூடாது. அப்போதுதான் அது தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். உங்கள் நேர்மை என்பது உங்களை காக்க வேண்டுமே தவிர உங்களை அழிப்பதாக இருக்கக்கூடாது. நான்கு. நட்பை தேர்ந்தெடுப்பதில் விவேகம். தண்ணீரை தேடித்தான் மீன் செல்லும், அதுபோலத்தான் உங்கள் குணத்தை தேடித்தான் வாய்ப்புகள் வரும். நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள் என்பது உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உங்களுக்கு சமமான அறிவு அல்லது தகுதி இல்லாதவர்களிடம் நட்பு கொள்வது தற்கொலைக்கு சமம். கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவர்களுடன் பழகும்போது அவர்களின் தீய கர்மாவிலும் உங்களுக்கும் பங்கு கிடைக்கும். தனிமையில் இருப்பது சிறந்தது, ஆனால் தீயவர்களுடன் நட்பு கொள்வது ஆபத்தானது என்கிறார் சாணக்கியர். ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கும் முன் அவனது ஒழுக்கத்தையும் கடந்த காலத்தையும் ஆராய்வது அவசியம்.
ஐந்து. பயத்தை எதிர்கொள்ளும் விதம். பயம் என்பது ஒரு மாயை. அது நம் மனதிற்குள் இருக்கும் வரைதான் நமக்கு அதிகாரம் செலுத்தும். எப்போது ஒரு பிரச்சனை அல்லது பயம் உங்களை நோக்கி வருகிறதோ அப்போது அங்கிருந்து ஓடாதீர்கள். அப்படி ஓடினால் பயம் உங்களை வாழ்நாள் முழுவதும் துரத்திக் கொண்டே இருக்கும். மாறாக அந்த பயத்தின் கண்களை நேராக பார்த்து அதை தாக்குங்கள். பயத்தை எதிர்கொள்ளும் முதல் நொடியிலேயே அதன் பாதி பலம் குறைந்துவிடும். துணிச்சலே ஒரு மனிதனின் சிறந்த ஆயுதம். நீங்கள் எதை நினைத்து பயப்படுகிறீர்களோ அதை செய்து முடிப்பதே அந்த பயத்தை அழிப்பதற்கான வழி. ஆறு. கடந்த காலத்தை கையாளுதல். நடந்து முடிந்த ஒன்றிற்காக வருந்துவது என்பது கசிந்த பாலை நினைத்து அழுவதற்கு சமம். ஒரு முட்டாள்தான் தான் செய்த தவறை நினைத்து புலம்பிக் கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு புத்திசாலி அந்த தவறு ஏன் நடந்தது, இனி அது நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பான். கடந்த காலம் என்பது ஒரு பாடம், அது தங்குமிடம் அல்ல. நிகழ்காலத்தில் நீங்கள் செய்யும் செயல்களே உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. எனவே நேற்றைய கவலைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு இன்றைய பொழுதை முழு திறமையுடன் கையாளுங்கள். ஏழு. அறிவே அதிகாரத்தின் உச்சம். ஒரு அரசன் தன் நாட்டில் மட்டுமே மதிக்கப்படுவான். ஆனால் ஒரு அறிஞன் உலகம் முழுவதும் மதிக்கப்படுவான். செல்வம் என்பது திருடப்படலாம் அல்லது அழிந்து போகலாம். ஆனால் கல்வி மற்றும் அறிவு என்பது யாராலும் திருட முடியாத ஒரு பொக்கிஷம். ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் அழகும் இளமையும் உயர்குடி பிறப்பும் இருந்தாலும் அவனிடம் அறிவு இல்லை என்றால் அவன் மனமில்லாத பூவை போன்றவன். அறிவுள்ளவன் எங்கும் அடிமையாக இருக்க மாட்டான். அவன் எப்போதும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவே இருப்பான். எட்டு. தீமைகளை வேரோடு அழித்தல். கடன், தீராத நோய் மற்றும் எதிரி, இந்த மூன்றையும் ஒருபோதும் அலட்சியப்படுத்தாதீர்கள். ஒரு சிறிய தீப்பொறி காடு முழுவதையும் எரிக்கும் ஆற்றல் கொண்டது. அதுபோலவே உங்கள் வாழ்வில் இருக்கும் சிறிய கடனோ அல்லது சிறிய நோயோ அதை ஆரம்பத்திலே கவனிக்காவிட்டால் அது விஸ்வரூபம் எடுத்து உங்களை அழித்துவிடும். அதேபோல் உங்கள் எதிரியையும் பலவீனமானவன் என்று நினைக்காதீர்கள். எதிர்ப்புகள் வரும்போதே அவற்றை சரியாக கையாண்டு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் ராஜதந்திரம். ஒன்பது. வெளித்தோற்றத்தை விட குணமே தங்கம். இந்த உலகம் உருவத்தை பார்த்து மயங்கும். ஆனால் அறிவுள்ளவர்கள் குணத்தை பார்த்துத்தான் மதிப்பார்கள். ஒரு நச்சு பாம்பிற்கு வைரம் போன்ற மாணிக்கம் தலையில் இருந்தாலும் அது ஆபத்தானதுதான். அதேபோலவே குணமில்லாத ஒருவன் எவ்வளவு வசதி படைத்தவனாக இருந்தாலும் அவனிடம் நெருங்காதீர்கள். ஒருவனிடம் இருக்கும் நற்பண்புகளே அவனது உண்மையான செல்வம். அந்த பண்புகள்தான் கடினமான காலங்களில் அவனை கைதூக்கிவிடும். தோற்றத்தை மாற்றிக்கொள்வதை விட குணத்தை மேன்மைப்படுத்துவதே ஒரு மனிதனின் லட்சியமாக இருக்க வேண்டும். அத்து. விடாமுயற்சியும் உழைப்பும்.
ஆயிரம் யோசனைகள் இருந்தாலும் செயலில் இறங்காதவரை அது வெறும் கனவுதான். தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதற்கேற்ப உழைப்பு மட்டுமே உங்களை உச்சாணி கொம்பில் உட்கார வைக்கும். காட்டிலிருக்கும் சிங்கம் கூட பசியை போக்க வேட்டையாடித்தான் ஆக வேண்டும். மான் அதன் வாயில் வந்து விழாது. சோம்பேறித்தனம் என்பது ஒரு மனிதனின் மிகப்பெரிய எதிரி. உங்கள் இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய அடியையாவது எடுத்து வையுங்கள். உழைப்பவனுக்கு தோல்வி என்பதே இல்லை.
இந்த பத்து விதிகள் வெறும் அறிவுரைகள் அல்ல. இவை வாழ்க்கை போர்க்களத்தில் நீங்கள் ஜெயிக்க தேவையான ஆயுதங்கள். சாணக்கியர் ஒரு முறை சொன்னார், ஒரு மனிதன் மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தன் சொந்த தவறுகளிலிருந்து மட்டுமே பாடம் கற்க நினைத்தால் அவனது ஆயுள் அதற்கு போதாது. நீங்களும் மற்றவர்கள் செய்த தவறை செய்யாமல் இந்த பத்து விதிகளையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேடயமாக பயன்படுத்தத் தொடங்குங்கள். காலம் உங்கள் கையில் இல்லை, ஆனால் உங்கள் செயல்கள் உங்கள் கையில் இருக்கின்றன. இன்று நீங்கள் எடுத்திருக்கும் இந்த ஒரு நிமிட பாடம் நாளை உங்களை ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவனாக மாற்றலாம். இந்த பத்து விதிகளில் உங்களுக்கு பிடித்த அல்லது நீங்கள் இப்போதே பின்பற்றப் போகும் விதி எது? அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்ற வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றி உங்கள் வசமாகட்டும்.